குறள் அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்று. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்தொழுகுவார். குறள் விளக்கம். முடிமன்னருடன் பழகுவோர் நெருப்பில் குளிர் காய்வது போல அதிகமாக நெருங்கிவிடாமலும் அதிகமாக நீங்கிவிடாமலும் இருப்பார்கள். குறள் அறுநூற்றி தொன்னூற்றி இரண்டு. மன்னர் விழைப விழையாமை மன்னரால் மன்னிய ஆக்கண் தரும். குறள் விளக்கம். மன்னர் விரும்புகின்றவைகளை தமக்கு வேண்டுமென தாமும் விரும்பாமலிருத்தால் அவர்க்கு அந்த மன்னர் வாயிலாக நிலையான ஆக்கத்தை அளிக்கும். குறள் அறுநூற்றி தொன்னூற்றி மூன்று. போற்றின் அரியவை போற்றல் கடுத்தபின் தேற்றுதல் யார்க்கும் அரிது. குறள் விளக்கம். தமக்கு மேலேயுள்ளவர்களிடத்திலிருந்து தம்மை காத்து கொள்ள விரும்புகிறவர்கள் பொறுத்து கொள்ள முடியாத குற்றங்களை செய்யாமல் இருக்க வேண்டும். அப்படி செய்துவிட்டால் அதன் பிறகு தம் மீது ஏற்பட்ட சந்தேகத்தை நீக்குவது எளிதான காரியமல்ல. குறள் அறுநூற்றி தொன்னூற்றி நான்கு. செவி சொல்லும் சேர்ந்த நகையும் அவித்தொழுகல் ஆன்ற பெரியார் அகத்து. குறள் விளக்கம். ஆற்றல் வாய்ந்த பெரியவர்கள் முன்னே மற்றவர்கள் காதுக்குள் பேசுவதையும் அவர்களுடன் சேர்ந்து சிரிப்பதையும் தவிர்த்து அடக்கமெனும் பண்பை காத்திடல் வேண்டும். குறள் அறுநூற்றி தொன்னூற்றி ஐந்து. எப்பொருளும் ஓரார் தொடரார்மற்ற பொருளை விட்டக்கால் கேட்க மறை. குறள் விளக்கம். பிறருடன் மறைவாக பேசிக் கொண்டிருக்கும் போது அதை ஒட்டு கேட்கவும் கூடாது, அது என்னவென்று வினவிடவும் கூடாது. அவர்களே அது பற்றி சொன்னால் மட்டுமே கேட்டுக்கொள்ள வேண்டும். குறள் அறுநூற்றி தொன்னூற்றி ஆறு. குறிப்பறிந்து காலங் கருதி வெறுப்பில வேண்டுப வேட்ப சொலல். குறள் விளக்கம். ஒருவரின் மனநிலை எவ்வாறு உள்ளது என்பதை அறிந்து தக்க காலத்தை தேர்ந்தெடுத்து வெறுப்புக்குரியவைகளை விலக்கி விரும்பத்தக்கதை மட்டுமே அவர் விரும்பும் வண்ணம் சொல்ல வேண்டும். குறள் அறுநூற்றி தொன்னூற்றி ஏழு. வேட்பன சொல்லி வினையில எஞ்ஞான்றும் கேட்பினும் சொல்லா விடல். குறள் விளக்கம். விரும்பி கேட்டாலும் கூட பயனுள்ளவற்றை மட்டுமே சொல்லி பயனற்றவைகளை சொல்லாமல் விட்டுவிட வேண்டும்.
குறள் அறுநூற்றி தொன்னூற்றி எட்டு. இளையர் இனமுறையர் என்றிகழார் நின்ற ஒளியோடு ஒழுகப்படும். குறள் விளக்கம். எமக்கு இளையவர்தான், இன்ன முறையில் உறவுடையவர்தான் என்று ஆட்சி பொறுப்பில் இருப்போரை இகழ்ந்துரைக்காமல் அவர்கள் அடைந்துள்ள பெருமைக்கேற்ப பண்புடன் நடந்து கொள்ள வேண்டும். குறள் அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது. கொளப்பட்டேம் என்றெண்ணிக் கொள்ளாத செய்யார் துளக்கற்ற காட்சி அவர். குறள் விளக்கம். ஆட்சியால் நாம் ஏற்று கொள்ளப்பட்டவராயிற்றே என்ற துணிவில் ஏற்றுக்கொள்ள முடியாத காரியங்களை தெளிந்த அறிவுடையவர்கள் செய்ய மாட்டார்கள். குறள் எழுநூறு. பழையம் எனக்கருதி பண்பல்ல செய்யும் கெழுதகைமை கேடு தரும். குறள் விளக்கம். நெடுங்காலமாக நெருங்கி பழகுகிற காரணத்தினாலேயே தகாத செயல்களை செய்திட உரிமை எடுத்துக்கொள்வது கேடாகவே முடியும்.